வணக்கம். தமிழ் C N N மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி கிழக்கு அமைப்பாளருக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் முறைப்பாடு. வழங்கிய வாக்குறுதியை அரசு நிறைவேற்றவில்லை. நாளை இலங்கை வங்கி ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பு. இந்திய துணை தூதரக அதிகாரி அமரர் பிரபாகரன் சச்சிதானந்த குருக்கள் அவர்களின் பூதவுடலுக்கு அஞ்சலி. யாழில் ஐஸ் போதைப் பொருளுடன் கைதான யுவதிக்கு ஆறு மாத கால புனர்வாழ்வு. விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை, போதைப் பொருட்களுடன் ஐநூற்றி இருபத்தி எட்டு பேர் கைது. ஐம்பத்தையாயிரம் அபராதம், ஒற்றை சக்கரத்தில் வாகனம் ஓட்டினார். ஓட்டமாவடியில் வசமாக மாட்டிக்கொண்ட பல நாள் திருடன். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் வடமராட்சி கிழக்கு தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி சபை வேட்பாளர்களிடையே குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. கடல் தொழில் அமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ரஜீவன் ஆகியோருக்கு வேட்பாளர்களால் கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அக்கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வடமராட்சி கிழக்கில் அபிவிருத்தி திட்டங்களை கருத்தில் கொண்டு உங்களால் நியமிக்கப்பட்ட மாடசாமி செல்வராசா அவர்களை வடமராட்சி கிழக்கு பிரதேச சபை உறுப்பினராக நியமித்துள்ளீர்கள். எமது பிரதேசங்களில் அவரது செயற்பாடு எந்த வகையிலும் இல்லை. கல்வி அறிவு குறைந்த நிலையில் இருப்பவரை, குறிப்பாக எழுத வாசிக்க தெரியாத ஒருவரை அமைப்பாளராக நியமித்து திரும்பவும் வேறொரு பதவியை கொடுப்பது கட்சி சார்ந்து வடமராட்சி கிழக்கு வேட்பாளராகிய நாங்கள் நிராகரிக்கின்றோம். எமது வேட்பாளர்களின் விருப்பத்திற்கு அமைய நாம் அனைவரும் ஒன்று கூடி ஒரு வேட்பாளரை தெரிவு செய்கின்றோம். நாங்கள் தெரிவு செய்யும் அந்த தகுதியுடன் நபரை நியமிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம் என உள்ளது. வங்கி ஊழியர்களின் நலன்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் ஊக்குவிப்பு கொடுப்பனவை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இலங்கையின் வங்கி ஊழியர்கள் ஒன்றிணைந்து அடையாள போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இலங்கையின் வங்கிகள் ஊழியர்கள் சங்கத்தின் யாழ் மாவட்ட தலைவர் ஏ சந்தானு தலைமையில் யாழ்ப்பாண அதிமேற்றரற் கிளை முன்றலில் இடம்பெற்றது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த யாழ் மாவட்ட தலைவர், புதிய ஆட்சியில் அரச ஊழியர்களுக்கு பல்வேறுபட்ட சலுகைகள் வழங்கப்படும் என கூறப்பட்ட நிலையில் அது தற்போது கேள்விக்குறியாகிய நிலையிலேயே காணப்படுகின்றது. இந்நிலையில் வருடாந்தம் நூற்றி ஏழு மில்லியன் நிதியை லாபமாக நாட்டுக்கு ஈட்டிக் கொடுக்கும் எமது ஊழியர்களுக்கு போனஸ் கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும் என்பதே எமது கோரிக்கை. இதேவேளை நிதி அமைச்சர் வழங்கிய வாக்குறுதி எங்கே? இலங்கை வங்கியின் பணிப்பாளர் சபை அங்கீகரித்த ஊக்குவிப்பு கொடுப்பனவை உடனடியாக வழங்கு.
என்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளுடன் கோஷங்களை எழுப்பி போராட்டத்தை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய துணை தூதரக அதிகாரி அமரர் பிரபாகரன் சச்சிதானந்த குருக்கள் அவர்களின் பூத உடலுக்கு வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் அவர்கள் இன்றைய தினம் நேரில் அஞ்சலி செலுத்தினார். யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் அஞ்சலிக்காக இன்றைய தினம் வைக்கப்பட்டிருந்த சமயம் ஆளுநர் அஞ்சலி செலுத்தியதுடன் இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாய் அவர்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையான இருபத்தி ஆறு வயது யுவதியை ஆறு மாத காலத்திற்கு புனர்வாழ்வு அளிக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுன்னாகம் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த யுவதியை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் அவரது உடைமையிலிருந்து முன்னூற்றி நாற்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைதான யுவதியிடம் தொடர் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் போதைப் பொருளை விற்பனை செய்யும் நோக்குடன் தான் உடைமையில் வைத்திருக்கவில்லை எனவும் தனது சொந்த பாவனைக்காகவே வைத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அதனை அடுத்து அவரை போலீசார் வைத்தியசாலைக்கு அழைத்து சென்று மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திய வேளை குறித்த யுவதி போதைக்கு அடிமையானவர் என உறுதிப்படுத்தப்பட்டது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் மருத்துவ அறிக்கையுடன் யுவதியை போலீசார் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை முற்படுத்திய வேளை யுவதியை எதிர்வரும் ஆறு மாதங்களுக்கு புனர்வாழ்வு அளிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் செவ்வாய்க்கிழமை போலீசாரால் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் ஐநூற்றி இருபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருளுடன் நூற்றி அறுபத்தி நான்கு பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் நூற்றி எண்பது பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் நூற்றி எழுபத்தி எட்டு பேரும், போதை மாத்திரைகளுடன் ஆறு பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது நூற்றி எழுபத்தி ஏழு கிராம் எண்ணூற்றி அறுபது மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், முன்னூற்றி அறுபது கிராம் அறுநூற்றி முப்பத்தி மூன்று மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும், நான்கு கிலோ முன்னூற்றி மூன்று கிராம் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு மில்லிகிராம் கஞ்சா, நூற்றி இருபத்தி நான்கு போதை மாத்திரைகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பொது சாலையில் முன் சக்கரத்தை உயர்த்தி மோட்டார் சைக்கிளை ஒற்றை சக்கரத்தில் ஓட்டி தனது திறமையை காட்டிய ஒரு இளைஞருக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதித்ததுடன் குளியாப்பிட்டிய நீதிபதி ரந்திக லக்மல ஜெயதிலக அவர்களை கடுமையாக கண்டித்தார்.
பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்தல், காலாவதியான ஓட்டுநர் உரிமத்தை வைத்திருத்தல், நம்பர் பிளேட்டுகள் மற்றும் பக்கவாட்டு கண்ணாடிகள் சரியாக பொருத்தப்படாமல் மக்களின் உயிர்களுக்கு ஆபத்தை விளைவித்தல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். குளியாப்பிட்டியாவில் உள்ள கண்ணதுல்ல பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் இளைஞர் தஷுன் சந்த் என்பவர் குற்றச்சாட்டுக்களை ஒப்புக்கொண்டார். சந்தேக நபர் தமது மோட்டார் சைக்கிளை ஒற்றை சக்கரத்தில் வாகனம் ஓட்டி சென்று பொதுமக்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும் வகையில் அதிக சத்தத்தை ஏற்படுத்தியதாக தலைமையக காவல் அதிகாரி குளியாப்பிட்டி காவல்துறை சியகமல் ரத்நாயக்க நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஒற்றை சக்கரத்தில் வாகனம் ஓட்டுவது பாதசாரிகள் மற்றும் சவாரி செய்பவரின் உயிருக்கும் ஆபத்தை விளைவிக்கும் என்று கூறிய அவர் மோட்டார் சைக்கிள் இரு சக்கர வாகனம் என்றும் சுட்டிக்காட்டினார். இதேபோன்று குற்றங்களில் ஈடுபடும் மற்ற இளைஞர்களுக்கு ஒரு செய்தியை தெரிவிக்கும் வகையில் தண்டனை விதிக்க வேண்டும் என்று அவர் நீதிமன்றத்தை கோரினார். வெளியூரிலிருந்து வந்து ஓட்டமாவடி, வாழைச்சேனை பிரதேசங்களில் பல்வேறு திருட்டு சம்பவங்களில் தொடர்புள்ளதாக சந்தேகிக்கப்படும் திருட்டு சந்தேக நபர் ஒருவர் பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு நயப்புடைக்கப்பட்டு வாழைச்சேனை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட சம்பவம் இன்றைய தினம் வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள எம் பி சி எஸ் வீதி அல் ஹிம்மா சமூக சேவைகள் நிறுவனத்தின் காரியாலயத்தின் அருகாமையில் இன்றைய தினம் நண்பகல் இடம்பெற்றுள்ளது. குறித்த திருட்டு சந்தேக நபர் ஏறாவூர் மற்றும் இப்பிரதேசங்களில் பல்வேறு திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புபட்டவர் என்பதுடன் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் புகையிரதத்தில் இடம்பெற்ற திருட்டு சம்பவத்தில் கைதாகி சிறை தண்டனை அனுபவித்தார் என்பதும் தெரிய வந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.